ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஏற்கனவே ஏற்பட்டிருந்த தோல்வியின் அனுபவங்கள் ஒவ்வொன்றையும் நிதானத்தோடு நீ யோசித்து பார்த்தாயா, நினைத்து பார்த்தாயா? எல்லாம் நிறைந்ததுதான் வாழ்க்கை என்று உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். உனக்குள் திறமை இருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம். வாழ்க்கையில் நீ ஒரு சிலவற்றை விரைவில் அடைந்து விடுவாய். சிலவற்றை அடைவதற்கோ சற்று காலதாமதம் ஏற்படலாம். ஆனாலும் ஒன்று, சிலவற்றை சூழ்நிலை காரணமாக நீ அடைய முடியாமலும் போகலாம். யோசிச்சுப்பார். ஒரே ஒரு தீக்குச்சி மட்டும் கையில் இருக்கும் தருணத்தில் சிறிது கூட காற்று இல்லாத புகாத அளவிற்கு கைகளை இணைத்து நெருப்பை பற்ற வைக்கும் நிதானம் வந்து விடுகிறது. எப்போது? தீப்பெட்டியில் நிறைய குச்சிகள் இருக்கும் தருணத்தில் நெருப்பு பற்ற வைக்கும் முறையில் பக்குவம் இல்லை என்றால் யோசிச்சுப்பார். அதனால் தான் கூறுகிறேன், விதிக்கப்பட்ட விதி எதுவாக இருந்தாலும் விதியை மாற்ற முடியாது. நீ சரியான பாதையில் சென்றால் நிச்சயம் ஏதாவது ஒரு விதத்தில் மாற்றம் இருக்கும். கொஞ்சம் யோசித்து தான் பாரேன். இல்லாதவன் மட்டுமே நினைக்கிறான் இருந்தால் நல்லாக இருக்கும் என்று. இருப்பவன் இருப்பதை நினைத்து ஆனந்தப்பட்டதே இல்லையே. இதுதான் நிதர்சனமான உண்மையாக நிலவிக் கொண்டிருக்கிறது இங்கு. அவசியம் என்றால் என்ன, அனாவசியம் என்றால் என்ன, இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை மட்டும் நீ நன்கு தெரிந்து கொண்டாலே போதும், உன் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். யாரும் இல்லை என்று வருத்தப்படக்கூடாது. இதோ உன் சாயி இருப்பதனால் தான் உனக்கானதை சொல்கிறேன். நிஜமாகவே நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள், போலியானவர்கள் விலகிக் கொண்டே இருப்பார்கள். இன்னொன்று தெரியுமா? தண்ணீர் அமைதியாக இருக்கும்போது அதில் உள்ள தூசிகள் தானாகவே அடியில் தங்கிவிடும். அதுபோல் தான் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அமைதியாக இரு, தானாகவே அடங்கிவிடும். நான் சொல்ல வந்தது உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். நான் சொல்வதை கேள் தங்கமே. எதையும் திடுதிப்பென்று செய்து விடாதே. ஒரு தடவைக்கு பலமுறை யோசி.
ஒருவர் தூக்கி போட்டால் துவண்டு விடுகிறாய், துவளக்கூடாது. அதே சமயத்தில் ஒதுக்கி வைத்தால் ஒடுங்கி விடுகிறாய். ஏன் அப்படி இருக்கிறாய்? உனக்கான நாள் என்று ஒன்று வராதா? நம்பணும் நீ. உன் கவலையை நீ மாற்றாவிட்டால் எப்படி? வேலை வெட்டியை விட்டுவிட்டு உன்னை மாற்ற யார் வருவார்கள்? யோசிச்சுப்பார். நீ நல்ல எண்ணங்களோடு இருக்கிறாய். தயவு செய்து உனக்கு உதவாதவர்களுக்கு எப்போதும் ஒருபோதும் உதவி செய்யாதே. சற்று தள்ளி நின்று இரு. உனது வாழ்க்கைக்கு இது பொருந்தும், அதனால் தான் சொல்கிறேன். உனக்குள்ளே என்ன இருக்கிறதோ அதுதான் சிறப்பு. உனக்குள்ளே இருந்து நீ உயர்வதற்கு காரணமாக இருப்பது எது? உன்னுடைய எண்ணங்கள் தான், நல்ல எண்ணங்கள் தான். உனக்கே தெரியும், உன்னிடத்தில் அடக்க வேண்டும், என் அடக்கம் இருக்க வேண்டும் என்று எத்தனை முறை சொல்லி இருக்கிறேன். நான் சொல்வது புரிகிறதா? 10வது முறையாக கீழே விழுந்தவனை பார்த்து அந்த பூமி முத்தமிட்டு என்ன சொன்னது? நீ 9 முறை எழுந்தவன் என்று. இப்போ சொல்றேன் கேட்டுக்கோ. பொய்யான உறவுகளையும் போலியான நண்பர்களையும் இழப்பதெல்லாம் ஒரு இழப்பே அல்ல. என்ன சாயி சொல்கிறீர்கள் என்று கேட்காதே, அதுவும் ஒரு வகையில் உன்னுடைய வெற்றி தான். பாராட்டும் புகழும் உனக்கு வந்து குவியும் போது குட்டையான வாசலுக்குள் குனிந்து செல்வது போன்ற அடக்கம் வேண்டும். இல்லையேல் நெற்றியில் அடி விழுந்துவிடும். உயர்ந்த இடத்தை அடைந்தாலும் தொடங்கிய இடத்தை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. முட்டி மோதி வந்தேன் என்ற கர்வம் வேண்டாம். வழிவிட்டார்கள் என்று நன்றியோடு சென்று கொண்டே இரு. இப்படித்தான் நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையை பக்குவமாக வாழ பழகு. அது சரியில்லை, இது சரியில்லை என்று இடிந்து உட்காரக்கூடாது. நீ மெதுவாக நடந்தாலும் பரவாயில்லையே, ஆனாலும் ஒருபோது என் பிள்ளை நீ பின்வாங்கக்கூடாது. நீ மற்றவங்களுக்கு ஒன்றுமில்லாத விஷயத்திற்கு செய்யும் சித்திரவதை உனது பிள்ளைகளுக்கு நீ சேர்த்து வைக்கும் பாவமாக மாறும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. எதிர்கொள்ள வேண்டிய விஷயங்களை துணிவோடு எதிர்கொள்ள வேண்டுமே தவிர விலகி ஓடக்கூடாது. துணிச்சல் உள்ளவர்களுக்கு தோல்விகளே நேர்ந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். வெற்றியை அடையும் வரை ஓய்ந்து விடக்கூடாது. தயவு செய்து என் மகளை, காரணம் எதுவாக இருந்தாலும் கோபப்படாதே, சத்தமாகவும் பேசாதே. மனதை அமைதிப்படுத்தி யோசித்து முடிவெடு. உன் மனதை அமைதியாக வைத்திருந்தால் மட்டுமே உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். உன்னை விட்டு யார் போனாலும் புகட்டும், அவர்கள் உன் அருமை தெரியாதவர்கள். என் வைரமே, உன் அருமை தெரிந்தவன் உன் சாயி நான் உன்னோடு இருக்கிறேன்.
பின்னென்ன உனக்கு? தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்கிக் கொண்டிருக்கிறாயே. அவர்களுக்கு தெரியாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அவர்களுக்கு தெரியாது என் பக்தனை தூக்கிவிட இந்த சாயி இருக்கிறேன் என்று அவர்களுக்கு தெரியாது. உன் மனச்சாட்சியே உன்னை வெறுத்து விடாதபடி வாழ்ந்தால் போதும். உண்மைதானே? அடுத்தவர் தும்மலில் சகுனம் பார்க்கிற மனிதர்கள்தான் தமக்கு வேண்டியவரின் தும்மலில் 100 200 என ஆயிலை கூட்டிச் சென்று கொண்டிருக்கிறார்கள். எதையும் யாரையும் ஒருபோதும் இகழ்வாய் எண்ணிவிடாதே. காய்ந்து உதிர்ந்த இலைதான், ஆனாலும் அது நீரில் தத்தளிக்கும் எறும்புக்கு உயிரை கொடுத்து கொண்டிருக்கிறதே. நீயோ எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைபட்டால் அதனால் ஏற்படும் வலி அதிகம் என்றிருக்கிறாய். ஆனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்திக்க பயன்படுத்திக்கோ. கஷ்டம்தான், ஆனால் இதுதான் நிரந்தரம். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாது. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கோ. அதனால் ஒரு நட்டமும் இல்லை. உன்னோடுதான் உன் சாயி நான் இருக்கிறேனே, இது போதாதா உனக்கு? நான் எத்தனை முறை சொல்கிறேன். மகிழ்ச்சி என்றாலும் சரி, துக்கம் என்றாலும் சரி, எதுவானாலும் சரி, அவ்வப்போது அனுபவிக்க பழகிக்கும். நான் சொல்வதை கேள், அனைத்தும் உனக்கானதுதான். அடுத்தவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்தால் நீண்ட நாள் அவர்களால் சந்தோஷமாக வாழ்ந்துவிட முடியாது. காலம் உன்னை விட்டு வைத்தால் கூட கர்மா உன்னை விட்டு வைக்காது என்று அவர்களிடம் சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் போகிறார்களா? கவலையே படாதே, கவலையே படாதே, உனக்கு நான் இருக்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.